Hi everyone, welcome to Good Reviews channel. நாம இன்னைக்கு பார்க்க போறது உரியடி விஜயகுமார் நடிப்பில் தியேட்டர்ல ரிலீஸ் ஆன எலெக்ஷன் படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தோட ஹீரோவான விஜயகுமார் அம்மா அப்பாவோட ஒரு வீட்டுல வாழ்ந்துட்டு இருக்காரு. இவரோட அப்பாவான ஜார்ஜ் மரியன் ஒரு கட்சியில 40 வருஷமா தொண்டனா இருக்காரு. இவங்க கட்சியில எந்த நபர் எலெக்ஷன்ல நின்னாலும் அந்த நபருக்கு ஜார்ஜ் மரியனோட ஆதரவு இருந்தாலே அந்த நபர் எலெக்ஷன்ல ஜெயிச்சிருவாரு. அந்த அளவுக்கு ஜார்ஜ் மரியனுக்கு ஒரு நல்ல மதிப்பு இருக்கு. இந்த மாதிரி சமயத்துல ஜார்ஜ் மரியனோட ஃப்ரெண்டு சுயேட்சையா எலெக்ஷன்ல நிக்கிறாரு. அதுக்காக அவர் ஜார்ஜ் மரியன் கிட்ட தனக்கு ஆதரவா இருக்க சொல்லி கேட்கிறாரு. பட் ஜார்ஜ் மரியன் எனக்கு என்னைக்குமே கட்சி தான் முக்கியம்னு சொல்லி அவருக்கு ஆதரவா நிக்க மறுக்கிறாரு. அதனால அந்த எலெக்ஷன்ல ஜார்ஜ் மரியனோட ஃப்ரெண்டு தோத்து போயிடுறாரு. இதுக்கப்புறம் ஜார்ஜ் மரியனும் அவரோட ஃப்ரெண்டும் பகையாளியா மாறிடுறாங்க. இந்த பகை எந்த எல்லை வரைக்கும் போச்சு, இதனால என்னென்ன சம்பவங்கள்லாம் நடந்துச்சு, இதுக்கிடையில விஜயகுமார் ஒரு பஞ்சாயத்து எலெக்ஷன்ல நிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. அந்த எலெக்ஷன்ல அவர் ஜெயிச்சாரா இல்லையா, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை தமிழ் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல உரியடி விஜயகுமார், பிரீத்தி அஸ்ரானி, ஜார்ஜ் மரியன், பவல் நவிகீதன், திலீபன் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ் படத்தோட ஹீரோவான விஜயகுமார் செம சூப்பரா நடிச்சிருக்காரு. அதுலயும் அவர் அவரோட மாமா கிட்ட எல்லா பிரச்சனைக்கும் நீ தான் காரணம்னு சொல்லி கோவமா பேசிட்டு இருப்பாரு. அதுல அவரோட பெர்ஃபார்மன்ஸ் அல்டிமேட்டா இருக்கு. பிரீத்தி அஸ்ரானியும் அவங்களோட ரோலை நீட்டா பண்ணிருக்காங்க. படத்துல நடிச்ச எல்லாருமே சூப்பரா நடிச்சிருக்காங்க. படத்துல அரசியல் அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படிங்கறதையும், அரசியலுக்குள்ளேயே அரசியல் எப்படி இருக்கும் அப்படிங்கறதையும் சூப்பரா காட்டியிருக்காங்க. படத்துல ஒரு சில இடத்துல உள்ள டைலாக்லாம் நோட்டபிளா இருக்கு. குறிப்பா சொன்னா விஜயகுமாருக்கு ஆதரவா நிக்க சொல்லி ஒருத்தர்கிட்ட கேட்கும் போது அவர் 20 லட்சம் பணம் தாங்க நான் ஆதரவா நிக்கேன்னு சொல்லுவாரு. அப்பம் போல விஜயகுமார் இல்லாத நாங்க உழைக்கணும், இருக்கிற நீங்க அறுவடை பண்ணணும்னு சொல்லுவாரு. அந்த டைலாக் சூப்பரா இருக்கு. படத்தோட கிளைமேக்ஸ் நல்லா இருக்கு. படத்தோட பிஜிஎம், சினிமாட்டோகிராஃபி படத்துக்கு ஏத்த மாதிரி இருக்கு. இந்த படத்தோட மைனஸ் படம் லேக்கிங்கா இருக்கு. படத்துல உள்ள எமோஷனல் சீன்ஸ்லாம் நம்மளை கனெக்ட் பண்ண வைக்கல. படத்துல உள்ள சாங்ஸ் அந்த அளவுக்கு இம்ப்ரெஸ் பண்ணல. மொத்தத்துல அந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஆவரேஜான பொலிட்டிக்கல் த்ரில்லர் மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை தியேட்டர்ல பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.